அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு 2026ஆம் ஆண்டு வெற்றி உறுதியாகவே மீனராசிக்கு மட்டும் என்று சொல்லக்கூடிய வகையிலும் பிக் ட்விஸ்டாக மிக பெரிய அளவிலான திருப்பு முனை இனிமேல்தான் என்று சொல்லக்கூடிய வகையில் அமைவதோடு மட்டுமல்லாது மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு ஆண்டாக இந்த 2026ஆம் ஆண்டு அமையக்கூடிய சந்தர்ப்பம் எந்தெந்த விஷயங்களில் நிறைவாக கிடைக்கப் போகிறது, ஆவலுடன் எதிர்பார்க்கும் 2026ஆம் ஆண்டாக மீனராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகளை மாற்றி கொடுக்க போகிறது என்பதை ஆராய்ந்து பார்த்தால் உறுதியாகவே மீனராசிக்காரர்களை பொறுத்தவரை இந்த வருடத்தில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் தங்களுடைய வாழ்வில் அற்புதமாக அள்ளி கொடுக்கக்கூடிய முதன்மையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது. எனவேதான் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு ஆண்டாக மீனராசிக்காரர்களுக்கு நிச்சயம் இந்த வேலை அமைய போகிறது. ராசியின் அதிபதியான குரு பகவானின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் மிக பெரிய அளவில் அற்புதமான வாய்ப்பை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் அமரப்போகிறாருங்க. வருடத்தின் துவக்கத்தில் 4இல் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய ராசியின் நாதர் வக்ர நிவர்த்தி மார்ச் மாதத்தில் பெற்று ஜூன் மாதத்தில் மிக வலுவாக பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5இல் அமர்கிறாருங்க. ராசியின் அதிபதியான குரு பகவான் 5, 9, 11 மற்றும் 2 ஆகிய இடங்களில் வலம் வரும்போது அமோகமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமாக கருதக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானமாகிய 5ஆம் இடத்தில் அமர்வது அமோகமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் மிகப்பெரிய அளவில் உருவாக்கி கொடுக்கும் அற்புதமான தருணமாக நிச்சயமாக மாற்றி கொடுக்க போகிறது. எனவேதான் இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இல்லத்தில் உறுதியாகவே மங்கள ஓசை கேட்கும். காரிய தடைகள் தாமதங்கள் தகர்த்தெறியப்பட்டு மிக சிறப்பான வளர்ச்சி உருவாகும் என்று சொல்லக்கூடிய வகையில் அமோகமான வாய்ப்புகளும் அற்புதமான சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் கனக்கச்சிதமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் மீனராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நன்மையையும் அதிர்ஷ்டத்தையும் முன்னேற்ற வாய்ப்பையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலுவாக கிரகநிலைகள் வலம் வருகின்றன. எனவேதான் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவில் அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு ஆண்டாக 2026ஆம் ஆண்டு அமையக்கூடிய சந்தர்ப்பம் மீனராசிக்காரர்களுக்கு வலுவாக கிடைக்கிறது. ராசியின் நாதர் 5இல் இருப்பதால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் முற்றிலுமாக நீங்கும். பாக பிரிவினை உடன் பிறந்தவர்களுக்கிடையே இருக்கக்கூடிய மனக்கசப்பு உறுதியாக விலகும். குடும்பத்தில் ஒற்றுமையும் மனநிறைவும் கிடைக்கக்கூடிய வகையில் பல சுபகாரியங்கள் வலுவாக கைகூடும். தந்தை வழி உறவு வலுப்படக்கூடிய வகையில் 5ஆம் இடம் அற்புதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஆன்மீக சிந்தனை உயர்வதோடு மட்டுமல்லாது ஆன்மீகம் சார்ந்த பணிகளை திறன்படவும் மேற்கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக இந்த வேளையில் உங்களை தேடி வரப்போகிறது. அதோடு மட்டுமல்லாது நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய திருமணம், புத்திரபாகியம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகளை உறுதியாக வெற்றிகரமாக மாற்றுவதோடு மட்டுமல்லாது புது வீடு கட்டுதல், புதிதாக வீட்டிற்கு குடி போகுதல், புதிதாக அசையும் அசையா சொத்துக்களை மீனராசிக்காரர்கள் ஏழரை சனி காலகட்டம் என்றாலும் ஐந்தில் குரு பகவான் உச்ச பலம் பெற்று அமர்கிறார். எனவே மிக சிறப்பான வாய்ப்பை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குரு பகவான் தனித்து வலம் வருவதை விட இந்த வருடத்தின் இறுதியில் கேதுவுடனும் இணைந்து வலம் வரப்போகிறார். எனவே நிச்சயமாக ரெட்டிப்பு நன்மை கிடைக்கும் அற்புதமான வேலையாக அமைய போகிறது. சரியாக நுணுக்கமாக இந்த 2026ஆம் ஆண்டை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆவலுடன் எதிர்பார்க்கும் அத்துணை நிகழ்வுகளும் நிறைவாக உங்களை தேடி நிச்சயமாக வரும். ஆனால் அதே வேளையில் சனி பகவானின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் திருக்கணிதத்தின்படி ஜென்மராசியில் ஒரு வருடத்தை கடந்து விட்டார். ஆனால் வாக்கியத்தின்படி மார்ச் மாதம் 29ஆம் தேதி முதல்தான் ஜென்மசனியாக ஜென்மராசியில் அமர்கிறாருங்க. ஜென்மசனியின் ஆதிக்கம் முழுமையாக அதிகரிக்கக்கூடிய இந்த வேளையில் அதிக கவனத்துடன் இருக்க வேண்டும். சனியின் அமைப்பு உறுதியாகவே சாதகமற்ற சூழலை தான் உருவாக்குகிறது. எனவே அலைச்சலும் சிரமமும் அதிகரிப்பதோடு பல ஆரோக்கிய தொல்லைகளை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பமும் உருவாகலாம். அதோடு மட்டுமல்லாது வீண் விரயங்களும் அதிகரிப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. ஜென்மசனி காலகட்டத்தில் திருமணம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகள் நிச்சயமாக கைகூடும். ஆனால் வீண் விரய செலவுகளை தவிர்க்க முடியாத சூழல் உருவாகும். எனவே வீண் விரய செலவுகளை முதலீடாக மாற்றக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டால் தொழில் வளம் சிறப்பதோடு மட்டுமல்லாது வீண் விரயங்களை தவிர்த்து மிகப்பெரிய அளவிலான முன்னேற்ற வாய்ப்புகளை அதிரடியாக சந்திக்கக்கூடிய அற்புதமான யோக வாய்ப்புகள் நிச்சயமாக உங்களை தேடி வரும் என்பதில் சிறிதளவும் சந்தேகமே வேண்டாம் என்பதை திட்டவட்டமாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். மீனராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சனி பகவான் சாதகமற்ற அமைப்பு என்றாலும் அவர் நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக பார்க்கப்படுகிறார். அவருக்கு நேர் எதிராக ராசியின் நாதரான குரு வலுவாக அமர்ந்திருப்பதால் ஏழரை சனியின் பாதிப்புகளும் சிக்கல்களும் நிச்சயமாக கட்டுக்குள் இருக்கும். எனவே உத்தியோகம், தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய நெருக்கடிகளையும் சிரமங்களையும் தவிர்த்து நல்ல முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பமும் உறுதியாக உண்டு. நிழல் கிரகமான ராகு கேது அமோகமான யோக வாய்ப்பை உருவாக்குகிறது. ராகு விரயத்திலிருந்து லாபத்தில் நுழைகிறார். 2026ஆம் ஆண்டின் இறுதியில் பெரும்பாலும் விரயத்தில் பாதிக்கு மேல் கடந்த சூழலில் லாபத்தை நோக்கி நகர்வதால் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் உண்டு. அதே போன்று கேது யோகஸ்தானத்தில் முழுமையும் வலம் வருகிறார். இறுதியில் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் குருவுடன் இணைகிறாருங்க. பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் குரு பகவானுடன் இணையக்கூடிய கேதுவின் அமைப்பு அமோகமான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பதால் பெரிய அளவிலான சிக்கல்களை தவிர்த்து நன்மை நிறைந்த வாய்ப்புகள் நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் மிக பெரிய அளவில் திருப்பு முனை அதிர்ஷ்ட யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாக கைகூடுகிறது.
மங்களக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாயை பொறுத்த வரைக்கும் வருடத்தின் துவக்கத்தில் கர்மத்தில் வலம் வருகிறார். மிக விரைவில் லாபத்தில் அமர்ந்து உச்சபலம் பெறுகிறார். இதைத் தொடர்ந்து விரயம், ஜென்மம் என பல இடங்களில் மாறினாலும் 2 வருடத்திற்கு ஒரு முறை உச்சம் பெறுவார் செவ்வாய். அதில் உச்சம் பெறக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமைவதால் உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி காலகட்டம் என்றாலும் தங்களுடைய பெயரில் புதிய சொத்துக்களை வாங்கக்கூடிய சந்தர்ப்பத்தை செவ்வாய் உருவாக்கி கொடுக்கிறார். மங்களக்காரகனின் அருளால் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக உண்டு. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மற்ற 4 கிரகநிலைகளை பொறுத்த வரைக்கும் முக்கூட்டு கிரகமான சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய கிரகநிலைகள் 12 இடங்களிலும் மாறி மாறி வலம் வருவதால் உச்சம் பெறும்போதும் ஆட்சி பலம் பெறும்போதும் சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிறைந்த நன்மை கிடைக்கும். சுக்கிரனின் அமைப்பால் கலைத்துறை, நாடகம் உள்ளிட்ட பணிகளில் புதிய வாய்ப்புகள் எதிர்பார்த்தபடி கைகூடும். சூரியனின் வருடமாக பார்க்கப்படுகிறது. இந்த வருடத்தின் கூட்டுத்தொகை ஒன்றாக கிடைப்பதால் சூரியனின் ஆளுமையில் அதிகாரம் கொண்ட வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் சிறப்பாக அமைவதோடு உடல் நலத்துடன் புத்துணர்ச்சியுடன் பல பணிகளை செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. ஏழரை சனி காலகட்டம் என்பதால் மாணவர்களின் கல்வியில் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். ஆனால் கல்வியில் பெரிய அளவில் சிக்கலையோ சிரமத்தையோ சந்திக்க வேண்டிய சூழல் உருவாகாது. ஏனென்றால் சனி பகவான் சாதகமற்ற அமைப்பு என்று சொன்னாலும் கூட புதன் சாதகமாக இருக்கிறார். குரு, ராகு, கேது என பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமான சூழலை உருவாக்குவதால் நிச்சயமாக சிரமம் கட்டுக்குள் தான் இருக்கும். சந்திரனை பொறுத்த வரைக்கும் துரிதமாக மாற்றத்தை சந்தித்து 12 இடங்களிலுமே 12 முறைக்கு மேல் வலம் வரப் போகிறார். எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. இப்படி நவ கிரகநிலைகளின் அமைப்பால் 2026ஆம் ஆண்டில் மிக பெரிய அளவில் திருப்பு முனை என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல மாற்றங்களை நிச்சயம் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உறுதியாக மீனராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு.